கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 14 3 2025, குரோதி வருடம் மாசி மாதம் 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி. பிற்பகல் 12 மணி 57 நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை பிரதமை. பூர நட்சத்திரம் காலை 6 மணி 54 நிமிடங்கள் வரை, பின் உத்திர நட்சத்திரம். தியாகியம் 20.54 நாளிகைக்கு சித்த யோகம். இன்று காரடையான் நோன்பு. திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் தெப்பம். திருக்கோஷ்டியூர் சௌமியநாராயண பெருமாள் தெப்பம். இன்று மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திர அஷ்டம நட்சத்திரங்கள்: திருவோண நட்சத்திரம் காலை 6 மணி 54 நிமிடங்கள் வரை, பின் அவிட்ட நட்சத்திரம். திதி பிரதமை. இன்றைய சூரிய உதயம் காலை 6 மணி 23 நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் கும்ப லக்னம். இருப்பு 0 நாளிகை 09 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் உற்சாகம், ரிஷபம் போட்டி, மிதுனம் சாந்தம், கடகம் ஓய்வு, சிம்மம் ஆதாயம், கன்னி நட்பு, துலாம் நஷ்டம், விருச்சகம் செலவு, தனுசு கவலை, மகரம் பெருமை, கும்பம் பகை, மீனம் பயம்.